தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. dhanusu ராசியில் இந்த பிரபஞ்சத்தில் ஜனித்து இருக்கக்கூடிய மூல நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரம், உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்து இருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் அன்பர்களுக்கும் தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் உங்கள் ஜோதிடர் செல்வனின் அன்பார்ந்த வணக்கத்தை இந்த இடத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். dhanusu ராசி அதிரடியான பண வரவு, அக்னிக்குரிய ராசி, ஆயுதம் ஏந்திய ராசி. ஆகையால் இது நாள் வரைக்கும் நீங்கள் பட்டுக்கிட்டு இருந்த அத்தனை இன்னல்களுமே பறந்து உங்களை விட்டு போக போகுது அப்படின்ற நம்பிக்கைக்கு முதல்ல வாங்க அன்பர்களே. பெண்கள் இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டம் அத்தனையுமே கண்டிப்பாக இந்த பங்குனி மாதம் உங்களை விட்டு விலகும். இதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எதை தொட்டாலுமே தோல்விதான். ஏதாவது ஒரு வியாபாரத்தை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினச்சி ஆரம்பித்தா ஆரம்பிக்கக்கூடிய முதல் கட்டத்திலேயே மிகப்பெரிய ஒரு நஷ்டம் ஏற்பட்டுருது. அதனால் குடும்பத்துக்குள்ள மிகப்பெரிய மனக்குழப்பங்கள், கருத்து வேறுபாடுகள் இதெல்லாமே ஏற்படுது. கஷ்டம் மட்டுமே தான் வாழ்க்கையாக இருந்துக்கிட்டு இருக்குது. dhanusu ராசியில் பிறந்த நாங்கள் போகாத கோவிலே இல்லை, கும்பிடாத தெய்வமே இல்லை அப்படின்னு சொல்லி குமுறிக்கிட்டு இது நாள் வரைக்கும் இருந்த காலம் எல்லாமே மறைஞ்சி இந்த பங்குனி மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ராஜ யோகம் இருக்கிறத யாராலையுமே மாற்றி அமைக்க முடியாது அன்பர்களே. இதை முதல்ல நீங்கள் நம்புங்க, இதில் நம்பிக்கையோட இருங்க. பங்குனி மாதத்தில் 7ஆம் தேதி, ஆங்கிலத்தில் 20வது தேதி ஏகாதசியோட வருகின்ற புதன்கிழமை உங்களுக்கு பொன்னான கிழமை அப்படின்னு தான் சொல்லணும். பொன்னே கிடைச்சாலும் கிடைக்கும், புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட புதன்கிழமையில நீங்க ஆரம்பிக்கக்கூடிய அனைத்து காரியங்களுமே வெற்றிகரமான காரியங்களாக தான் உங்களுக்கு முடியும் அன்பர்களே. ஆகையால் இந்த பங்குனி மாதம் 2024ஆம் ஆண்டு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பொற்காலமான ஆண்டாக தான் திகழப்போகிறது. இதில் நீங்கள் எந்த விதமான சந்தேகமுமே கொள்ள வேண்டாம். மிகப்பெரிய ஒரு ராஜாதி ராஜ யோகம் உங்களுக்கு இருக்குதுங்க. தெய்வ நம்பிக்கை உடையவர்கள் தான் dhanusu ராசியில் பிறந்த அன்பர்கள். 5இல் குரு, 10இல் கேது, 2இல் செவ்வாய், 3இல் சனி பகவான். இந்த சனி பகவானோட சுக்கிர பகவான் வந்து இணைய போறாருங்க. சுக்கிர பகவான்னா யாரு? களத்திரக்காரகர். அதாவது ஒரு களத்தில் அத்தனை பேர்களை விடவும் சிறந்து செயலாற்றக்கூடிய ஒருவன் எவனோ அவனே களத்திரக்காரகன் அப்படின்னு நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கோம். அப்பேற்பட்ட சுக்கிர பகவானோட பார்வையும் உங்களோட ராசி மேல விழுது. ஆகையால் இந்த பிரபஞ்சத்தில் தனுசு ராசியில் ஜனித்து இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளுக்குமே இந்த ஆண்டு ஒரு மிகப்பெரிய பொற்காலமான ஆண்டு என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. இது நாள் வரைக்கும் தனுசு ராசி அன்பர்கள் பட்ட கடன் தொல்லை தீர போதுங்க. ஒரு மனுஷனுக்கு அவனோட கடன் தீருது அப்படின்னா அதை விட ஒரு சிறப்பான வாழ்க்கை இருக்க முடியுமா சொல்லுங்க? பணம் இல்லாமல் கூட வாழ்ந்துட முடியும், ஆனால் கடனோட வாழ முடியாது அப்படின்றது மிகப்பெரிய உண்மை. அப்பேற்பட்ட கடன் தனுசு ராசியில் பிறந்த அனைத்து அன்பர்களுக்குமே இந்த வருகின்ற பங்குனி மாதம் மிகப்பெரிய ஒரு தீர்வாக இருக்க போது. நீங்கள் யார்கிட்டெல்லாம் கடன் வாங்கியிருந்தீங்களோ அத்தனை பேரையுமே வரிசையில் கூப்பிட்டு நிற்க வச்சு அவங்களுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய கடனை வட்டியோடு சேர்த்து அவங்களுக்கு திருப்பி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தாங்க இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குது. ஆகையால் தனுசு ராசியில் பிறந்த அன்பர்களே, தன்னம்பிக்கையை எந்த ஒரு தருணத்திலையுமே இழந்துடவே இழந்துடாதீங்க. இந்த ஆண்டு உங்களுக்கான ஆண்டு. தனுசு ராசியில் பிறந்து இருக்கக்கூடிய பெண்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஆண்டு மிகப்பெரிய ஒரு ராஜயோகமான ஆண்டாக தாங்க இருக்கும். நீங்கள் இது நாள் வரைக்கும் உங்கள் குடும்பத்துலேயும் சரி, புகுந்த வீட்லேயும் சரி, பிறந்த வீட்லேயும் சரி, எவ்வளோக்கு எவ்வளோ கஷ்டத்தெல்லாம் அனுபவிச்சிங்களோ அத்தனை கஷ்டமுமே உங்களை விட்டு பறந்து போகக்கூடிய காலம்ங்க இது. உங்களை யாரெல்லாம் கஷ்டப்படுத்துனாங்களோ அவங்களே உங்களை இதுக்கு மேலே நான் தெரியாமல் தவறு பண்ணிட்டேன் அப்படின்னு உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்கக்கூடிய காலம்ங்க இது. எந்த ஒரு குடும்பத்தில் உங்களை ஒதுக்கி வச்சாங்களோ அதே குடும்பத்தில் உங்களை தலை மேலே தூக்கி வச்சு கொண்டாடக்கூடிய காலம்ங்க இது. பொதுவாகவே இயல்பாகவே தனுசு ராசியில் இருக்கக்கூடியவர்கள் உங்களோட அறிவை மற்றவங்களுக்கு நீங்கள் அப்படியே அள்ளி அள்ளி கொடுப்பீங்கங்க. உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா விஷயத்தையுமே எந்த விதமான ஒரு லாப உணர்வுமே இல்லாமல் அடுத்தவங்களுக்கு வாரி வழங்குவீங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுது அப்படின்னா அதில் எந்த விதமான தயக்கமுமே இல்லாமல் அடுத்தவங்களுக்கு கொடுக்கறதுல உங்களுக்கு எந்த விதமான ஒரு சுயநலமற்ற ஒரு ராசி அப்படின்னா தனுசு ராசி அன்பர்கள் தான் நான் சொல்லுவேன். நகைச்சுவை தன்மையோடு இருப்பீங்க. அடுத்தவங்க முன்னாடி கஷ்டப்படுறத காட்டிக்கவே கூடாது அப்படின்னு நினைப்பீங்க. உங்களுக்கு உங்களோட உதட்டில் புன்முறுவல் இல்லைனாலும் ஒரு பொய்யான புன்முறுவலான ஒரு முகபாவனையோடையே தான் எப்பயுமே நீங்கள் வலம் வந்துக்கிட்டே இருப்பீங்க.
உங்களோட பொய்யான புன்முறுவலான காலமெல்லாம் மறைஞ்சு போய் உண்மையாகவே நீங்கள் மனசளவில் சந்தோஷப்படக்கூடிய பொற்காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைய போகுது. அதில் நீங்கள் நம்பிக்கையாக இருங்க. உங்களோட தெய்வ நம்பிக்கை தான் இது நாள் வரைக்கும் உங்களை மேன்மேலும் உயர்த்தி கொண்டே போய்கிட்டு இருக்கு அப்படின்றத நல்லா தெரிஞ்சுக்கோங்க. தெய்வ பலம் dhanusu ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப பக்க பலமாக இருக்கு. நீங்கள் வழிபட்டு கொண்டு இருக்கக்கூடிய தெய்வம் உங்களுக்கு இப்போ வரைக்குமே பக்க துணையாக இருக்குதுங்க. அதனால தான் நீங்கள் எவ்வளோ பெரிய கஷ்டத்தில் இருந்தாலும் தலைக்கு வந்தது தலப்பா கட்டோட போச்சு அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அந்த மாதிரி மிகப்பெரிய கஷ்டத்துலலாம் மாட்டிக்காம ஓரளவுக்கு கஷ்டத்தை மட்டுமே இது நாள் வரைக்கும் நீங்கள் சந்திச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணம் நீங்கள் வழிபட்டு கொண்டு இருக்கக்கூடிய அந்த தெய்வம்தான். அந்த தெய்வ நம்பிக்கையை மட்டும் எந்த ஒரு தருணத்திலையும் இழந்துடவே இழந்துடாதீங்க. dhanusu ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு பொற்காலமான ஆண்டுன்னு தான் இந்த ஆண்டை சொல்லணும். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. உங்களோட குடும்பத்தில் இது நாள் வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டம் அத்தனையுமே தீரப்போகுது. ஆகையால் அன்பார்ந்த dhanusu ராசியில் பிறந்த தோழிகளே, மிகச்சிறந்த பொன்னான ஆண்டுன்னு தான் இந்த 2024ஆம் ஆண்டு உங்களுக்கு இருக்குது. இது நாள் வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் அத்தனையுமே தீரப்போகுது. இதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு இலக்கை வச்சுருப்பீங்கள்ல, அந்த இலக்கை நோக்கி வெற்றிகரமாக உங்கள் பயணத்தை ஆரம்பிங்க. நீங்கள் சிகரத்தை போய் தொடுறதை எந்த ஒரு தீய சக்தியாலையுமே தடுத்து நிறுத்த முடியாது. இந்த பிரபஞ்சமே உங்கள் பக்கம்தான் இருக்குது. நீங்கள் வழிபட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய தெய்வமும் உங்கள் பக்கம்தான் இருக்குது. வெற்றி dhanusu ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு மட்டும்தான். ஜெயம் உண்டாகட்டும். அடுத்த காணொளியில் விரைவில் சந்திப்போம். dhanusu ராசியை பற்றி தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நன்றி.